chennai thiruvotriyurல் ரூபாய் 20.50 கோடி மதிப்பீட்டில் அரசு கல்லூரி ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் பேருந்து நிலைய மேற்கூரை கட்டுமான பணியினை கேபி சங்கர் எம்எல்ஏ துவங்கி வைத்தார். chennai thiruvotriyur பூந்தோட்டப்பள்ளி தெருவில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 900 மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த கல்லூரியில் பிஏ தமிழ், பிஏ ஆங்கிலம், பிகாம், சிஏ, பிகாம் ஜெனரல் ஆகிய 5 பிரிவு வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வகுப்பறைகள் பற்றாக்குறையாக இருந்ததால் 2 ஷிப்டுகளாக செயல்பட்டு வருகிறது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதனால் கல்லூரிக்கு சொந்த கட்டிடம் வேண்டுமென தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் கேபி சங்கர் எம்எல்ஏ கோரிக்கை வைத்தார். இதையடுத்து விம்கோ நகரில் உள்ள ரீட் கூட்டுறவுத்துறைக்கு சொந்தமான 2 ஏக்கர் நிலத்தில் அரசு கலைக்கல்லூரி கட்ட உயர்கல்வித்துறை சார்பில் ரூபாய் 16 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கல்லூரி கட்டுமான பணி துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் THIRUVOTRIYUR கேபி சங்கர் எம்எல்ஏ கலந்து கொண்டு கல்லூரி கட்டிடம் கட்டுமான பணியை அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தார். இந்த கட்டிடத்தில் 2 தளத்துடன் கூடிய 18 வகுப்பறை, ஆய்வகம், கணினி அறை, ஆய்வுக்கூடம், பேராசிரியர்கள் ஓய்வு அறை உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் கல்லூரி கட்டப்படுகிறது.
இங்கே என்ன?
அடுத்த ஆண்டு இறுதிக்குள் கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டு மாணவ மாணவிகள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று கேபி சங்கர் எம்எல்ஏ தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து எண்ணூர் மார்க்கெட்டில் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம், எண்ணூர் பேருந்து நிலையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ரூபாய் 2 கோடி மற்றும் மாநகராட்சிக்கு நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 1.50 கோடி என 3.50 கோடி ரூபாயில் மேற்கூரை நடத்துனர் ஓட்டுநர் ஓய்வறை.